உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் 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 நீங்க மூணு தடவை சொல்லிட்டாலே வார ராசி பலன் ரொம்ப நல்லா தெரியுது. ஒரு வாரம் முடிஞ்சு ஒரு ஒரு வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு விடுமுறைக்கு அப்புறமேலே ஒரு புத்துணர்வு, ஒரு எதிர்பார்ப்பு. கிரகங்கள்லாம் இந்த வாரம் எப்படி இருக்கும், சந்திரன் எந்த ராசியிலிருந்து குறிப்பா எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் கடந்து வர போறார், நான் யார் யாரெல்லாம் கடந்து வர போறேன், சந்திரனுடைய சஞ்சாரம் என் ராசிக்கு சொல்வது என்ன, இந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். அப்போ இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடங்கி ஒன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான வார ராசி பலன். சந்திரன் இந்த வாரம் விருச்சிக ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு கும்ப ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ தனுசு, மகரம், கும்பத்தை அவர் தொட போறார். இப்போ கும்பராசியில சுக்கிரன் சனி பகவானோட சேர்க்கை இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்போ அப்போ பணத்திற்கான எதிர்பார்ப்பு, பொருளாதார வளர்ச்சிக்கான எதிர்பார்ப்பு, பொருளாதார வளர்ச்சியில தடைகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கைங்கிறது கொடுத்துரும். இன்னொன்னு சூரியன் புதன் சேர்க்கை மகர ராசியில. அப்போ இந்த வாரம் சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசியில சஞ்சாரம் செய்யும் பொழுது சூரியனையும் புதனையும் கடக்க போறார். அப்போ மகர ராசியில இருக்க சூரியன், மகர சங்கராந்தி, இதுல சந்திரன் சேர்றது தை அமாவாசை, உத்தராயண புண்ணிய காலத்துல வர முதல் வளர்பிறை. இப்போ வளர்பிறையே தை மாசத்துல இங்க இருந்து தான் ஆரம்பிக்கிறது. அப்போ சுபத்துவமான நிகழ்வுகள், மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்வுகள், சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு எல்லா நேயர்களுக்கும் இருக்கும். கல்யாணம், கச்சேரி, கால் கட்டு எல்லாமே அப்படின்னு இந்த கல்யாணம், கச்சேரி, காது குத்து, விசேஷம் இப்படி நம்ம சொந்தங்களையும் நட்புகளையும் உறவுகளையும் பார்த்து வாழ்த்து சொல்ல வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல நிச்சயம் இருக்கும். எப்போ வளர்பிறை அமாவாசை எவ்வளவு ஒரு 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 உன்னதமான ஒரு தருணமா இருக்கும். சூரியன் சந்திரன் ஒன்னா நின்னா அமாவாசையா சார்? ஆமா, ஒரு சுய ஜாதகத்துல சூரியன் சந்திரன் ஒன்னா நின்னாங்கன்னா ஒண்ணு அமாவாசை திதியில பிறந்திருக்கணும், இல்ல அதுக்கு அடுத்த நாள் திதியில பிரதம திதியில பிறந்திருக்கணும். அப்போ இந்த வாரத்துல தை அமாவாசை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு ஏழு மணி இருபத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. இப்ப என்ன அர்த்தம்னா அதுக்கப்புறமேல் பிரதம திதி வரப்போகுது. எப்போ? ராத்திரி ஏழு மணி இருபத்தோரு நிமிடங்களுக்கு அப்புறமா. அப்போ வியாழக்கிழமை பிரதம திதி முழுசுமே மாலை ஆறு மணி ஆறு மணி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு பிரதம திதி தான். அப்ப நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், நல்ல சந்திப்புகள், நல்ல நிகழ்வுகள் இதெல்லாம் வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த பிரதம திதியை கணக்கிட்டு ஒண்ணு முன்னாடி பண்ணிடுங்க, இல்லை அதுக்கு அடுத்த நாள்ல பண்றது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். அப்ப இந்த வாரத்துல அமாவாசை, அதுவும் பெரிய அமாவாசை, தை அமாவாசை. அப்போ சார் ஆடி மாசத்துல வர அமாவாசை தட்சிணாயனத்துக்கு, உத்தராயணத்துல வரக்கூடிய முதல் வளர்பிறையில வரக்கூடிய முதல் அமாவாசை. நம்ம பித்ரு காரியங்களும் அன்னைக்கு வீட்டு வாசல்ல கோலம் போடாமல் இருப்பதும், வெங்காயம்ங்கிறத உணவுல அறவே தவிர்த்துடுறதும், அகத்துக்கீரை சேர்த்துக்கிறதும் ஆஹ் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துருவோம். பூசணிக்காய் உணவுல எடுத்துக்கிறதோ, பூசணிக்காயை திருஷ்டி சுத்தி போடுறதோ, பூசணிக்காயை ஒரு தானமா கொடுக்கறதோ பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு நம்ம நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி பசுக்களுக்கு உணவு தானம், நானே பரிகாரத்தை சொல்லிடுறேன். அந்த பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு நீங்க எது பண்றீங்களோ இல்லையோ, பசுக்களுக்கு மனதார உணவு தானம். நாலு வயிறுங்க, ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் அகத்துக்கீரை கட்டிட்டு அகத்துக்கீரை கட்டு கொடுத்துட்டு நானும் தானம் கொடுத்தேன்னா அது எப்படி நாங்க ஏத்துப்போம்? நாலு வயிறு அந்த பசுமாடு ஒரு நாளைய உணவு தேவையவோ ஒரு வேளையினுடைய உணவு தேவையவோ அந்த பசுமாட்டுக்காக பூர்த்தி செய்யறது ரொம்ப நல்லது. தனிமரம் தோப்பாகாது. அதே மாதிரி இந்த ரோட்லையும் குப்பமேட்லையும் அலையிற பசுக்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. பசுக்கள் எங்க கௌரவமாக பராமரிக்கப்படுதோ அந்த பசுமாடு மகாலட்சுமி, அது ரொம்ப பவித்திரமா பார்த்துக்கணும், ஆச்சாரமா பார்த்துக்கணும். எச்சில் அந்த பசுமாட்டுக்கு கொடுக்கக்கூடாது. பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ, எங்க பசுக்கள் கௌரவமாக நல்ல பெருமையுடன் பராமரிக்கப்படுதோ அந்த இடத்துல ஒரு உணவு தானம் கொடுக்கறதோ, கொஞ்சம் பிரார்த்தனைகள் செய்யறதோ, பசுமாட்டை பின்னாடி இருந்து தான் தொட்டு நமஸ்காரம் பண்ணணும். மூன்று முறை பிரதர்ஷனம் வருவதோ, இல்லை அந்த பசுவத்தை தட்டி கொடுக்கறதோ, தடவி கொடுக்கறதோ, அந்த பசு பசு சாலையில பசு மடத்துல பசு இருக்கக்கூடிய இடத்துல சாணம் எடுத்து அந்த பசுவை குளிப்பாட்டி அந்த பசுவுக்கு கைங்கரியங்கள் செய்து இப்படி கூட நீங்க வந்து பரிகாரம் பண்ணலாம். காசு கொடுத்து தான் பண்ணணும்னு இல்லை. அந்த பசுக்களுக்கான சேவையை அந்த இடத்துல செய்யறப்ப அந்த சாணத்தை கையில தொடும் பொழுதோ, இந்த சாணம் லேசா படும் பொழுதோ, அந்த சாணத்தினுடைய வாசம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமியினுடைய அனுகிரகம், பித்ரு தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு விலகும் அப்படிங்கிறத ஒரு ரொம்ப பெரிய அர்த்தமா நீங்க எடுத்துக்கலாம். அப்போ என்ன பரிகாரங்கிறதையும் தெரிஞ்சுட்டீங்க. இன்னொன்னு, இப்போ இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது வீண யோகத்துல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா போக போக வீண யோகம்ங்கிறது இல்லை. சூரிய சந்திரர் சூரிய புதனோட சந்திரன் சேர்ந்துடுறார். புதன் சந்திர யோகம் ரொம்ப சிறப்பானது ஒரு யோகம். பிரயாணம் கண்டிப்பா இருக்கும், டிராவல் இருக்கும். டிராவலுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் எல்லா ராசி நேர்களுக்குமே இருக்கும். அதுவும் எஸ்பெஷலா மகர ராசி நேர்களுக்கும் கும்பராசி நேர்களுக்கும் பெரிய அளவுக்கு காணப்படும். அடுத்து பாருங்க, இந்த வாரம் கும்பத்துல இருக்க சுக்கிரனை சந்திரன் சந்திக்கிறதுக்குள்ளவே இந்த சுக்கிரன் என்ன பண்றார், மீனராசி ஓடி போயிடுறார். அப்போ சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ராசி மீனராசி. பன்னெண்டு ராசியில மூணு ராசியில சுக்கிரன் பலம் பெறுவார், ரெண்டு ராசியில ஆட்சி பலம் பெறுவார், ஒரு ராசியில உச்சம் பெறுவார். ரிஷபத்திலையும் துலாத்திலையும் அவர் ஆட்சி பலம் பெறக்கூடிய இடம். மீனத்துல அவர் உச்சம் அடைவார், அதிகாரப்படுவார், தலைமை பண்பை ஏற்பார். அப்போ கார்பரேட் நிறுவனங்கள், மிகப்பெரிய பண பரிவர்த்தனைகள், வங்கி சார்ந்த டிரான்சாக்ஷன். சார் நான் ஒரு லோன் எதிர்பார்த்து காத்திருக்கேன், நான் ஒரு கடன் தொகையை எதிர்பார்த்து காத்திருக்கேன், ஒரு பண வரவை எதிர்பார்த்து காத்திருக்கேன், கண்டிப்பா அமாவாசைக்கு பிறகு அந்த சுப செய்தி அப்படிங்கிறது அமாவாசை அன்னைக்கே கிடைக்கலாம், இல்லை அந்த அடுத்து வரக்கூடிய சஞ்சாரத்துல பெரிய அளவு கிடைக்கலாம். இதுல என்ன வேடிக்கைன்னா, ஏற்கனவே மீன ராசியில ராகு, அப்போ அசுர குரு சொரபானுங்கிற அசுரனுடைய இருவேறு பகுதி தான் ராகுவும் கேதுவும். தலைப்பகுதி ராகு, உடல் பகுதி கேது. இந்த தலைப்பகுதி பிரம்மாண்டம், சந்திரனினுடைய விரிந்த மனோநிலை, இது சுருங்கின மனோநிலை கேது, விரிந்த மனோநிலை ராகு. இந்த விரிந்த மனோநிலையில சுக்கிரன் சேர்றப்ப சுகபோகங்கள், லாவிஷிங் ஸ்பெண்டிங், கேளிக்கை வாடிக்கை விருந்து, நல்ல கலாட்டாவான விருந்து அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் சூப்பராக இருக்கும். ஏசியோ ஏசி அப்படின்னு ஏறின வாகனம் இறங்காம டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறது, கனவா இருக்கிற விமான பிரயாணங்கள், அதே மாதிரி திடீர் கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன், பணவரவு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இந்த வாரமே தை அமாவாசை பசுக்களினுடைய ஆசீர்வாதத்துடன் இறந்த நம்ம மூதாதையர்களை நினைவு கூற வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். இப்படி சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள், அதாங்க இந்த கல்யாணமா கல்யாணம். அப்புறம் நம்ம ஃபிளாஷ்பேக் எல்லாம் கொஞ்சம் திரும்பி பார்க்கணும்ல, நம்ம விட்ட ரொமான்டிக் லுக்கு, இந்த ரொமான் ரொமான்ஸு அப்படிங்கிற நம்ம எப்பவுமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆள் தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸ்ட்ரிக்டாவே போகக்கூடிய ஆள் தான். ஆனா இந்த வாரத்துல பாருங்க, இந்த ரொமான்டிக் லுக்கு ரொமான்டிக் லுக்கு அப்படிங்கிறதெல்லாம் கணவன் மனைவி உறவு உறவு இடையே பெரிய அளவுக்கு இருக்கும். மலரும் நினைவுகள், மலரக்கூடிய நினைவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த புருஷன் பொண்டாட்டி ஒத்துமையை கொஞ்சம் கமெண்ட் அடிக்கிறது, பொண்ணு கொஞ்சம் குள்ளமா இருக்கோ, பையன் கொஞ்சம் ஒல்லியா இருக்கிறானோ, சாப்பிட மாட்டானோ அப்படின்னு கேலி கிண்டல்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு மங்களகரமான காரியங்கள்ல இருந்துகிட்டே இருக்கும். அந்த மங்களகரமான காரியம் நடக்கிற இடத்துலயும் நீங்க தான் பஞ்சாயத்து தலைவர் தானுங்க, இல்ல பஞ்சாயத்து வராது, ஆனா அந்த மங்களகரமான நிகழ்வுகள்ல நீங்க தான் தலைமை பொறுப்பு வகிக்க வேண்டிய தருணங்கள். நீங்க தான் சீஃப் கெஸ்ட்டுங்கோ, சிறப்பு விருந்தினருங்க அப்படி சொன்னாதானே தெரியுது. அப்போ ஒரு பத்து பேருக்கு நடுவுல நீங்க செய்த காரியத்தை சொல்லி சந்தோஷப்பட்டு ஆனந்த பெருமைப்பட வேண்டிய தருணங்கள். இந்த புடவைக்கு மேட்சா அந்த கலர், அந்த கலருக்கு மேட்சா இந்த புடவை, அம்பாளுக்கு மேட்சா இருக்கிற புடவை அப்படிங்கிறதெல்லாம் தூசு தட்டி எடுக்க வேண்டிய தருணங்கள். பாரம்பரியமான உணவு வகைகளை ருசித்து சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு. இந்த ஸ்வீட்டுக்கு என்ன விளக்கம், இந்த இனிப்பு பொருள் எப்படி செஞ்சீங்க, அதாங்க செய்முறை விளக்கம், செய்முறை விளக்கத்தெல்லாம் கேட்டு பெற வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மாம்பழம் மா மாம்பழம் மஞ்சள் நிறம்ங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரை தாமரை இலை மேல தண்ணீர் மாதிரி போனோமா, காரியத்தை முச்சமா, வந்தோமா, இந்த உக்காடுறது, இந்த தோல்ல கை போடுறது, நீங்களும் நானும் ஒன்னா, நீங்களும் நானும் குக்கா, கிராமமும் குக்கா அப்படின்னு பேசாம கொஞ்சம் ஒதுங்கியே இருக்க வேண்டிய தருணங்கள்.
நாங்க தனி தவுளாவே, தனி தொகுதியாவே, தனி தீவாவே இருந்துக்கிறோம், எங்களை கும்பல்ல சேர்க்காதீங்க. குரூப்புல டூப்பா இருக்க வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த எதிரிய பத்தடி அடிக்கும் போது ஒரு அடி தவறி நம்ம மேல விழுந்துருது. அந்த ஒரு அடி பாருங்க கார்த்தி சார் காலில் விழுந்துருச்சு அப்படின்னு கால் வலிக்குது, மூட்டு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, அச்சோ கால் டேபிள்ல இடிச்சுக்கிட்டேன், கட்டில்ல இடிச்சுக்கிட்டேன், மாடிப்படியில அந்த இதுல இடிச்சுக்கிட்டேன், இந்த இதுல ஏறும்போது இடிச்சுக்கிட்டேன், காலை மிதிச்சுட்டாங்க அப்படின்னு. இந்த என்ன அது ஏன் சார் கால்லயே பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு, அதை காலில் தானே படுது இருக்கட்டும் அப்படின்னு இந்த காலில் அடிபட்டு கொள்ள வேண்டிய தருணங்கள், மோதிக்கொள்ள வேண்டிய தருணங்கள், முட்டி மோதிக்கொள்ள வேண்டிய நிர்பந்தங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அட தெரியாமத்தான் ஒரு சாரி சொல்லுவாங்கன்னு பாக்குறேன், சொல்ல மாட்டேங்கிறாங்க கார்த்திக் சார் அப்படின்னு. இந்த sorry, please, excuse me, thank you, இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் பஞ்சம் வந்துடும் போல இருக்கு. பார்க்க போனா அவங்க தான் நமக்கு நன்றி சொல்லணும், நம்ம மாத்தி சொல்லிட்டு வர வேண்டியதா இருக்கு. அவங்க தான் நமக்கு சாரி சொல்லணும், அவங்க நம்ம கிட்ட சாரியை எதிர்பார்க்கறாங்கன்னா பாத்துங்களேன், அப்போ ஒரு கோபம் வரும்ல. இது நியாயமான கோபம் தானே, பரவாயில்ல, மறப்போம், மன்னிப்போம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல இணக்கமான தருணங்கள், நல்ல அன்பு பரிவர்த்தனை பரிமாற்றங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். தூது வருமா, தூறல் வருமா, காற்றில் வருமா, கரைந்து விடுமா, நான் சொல்ல வந்ததை சொல்லி விடுமா. இந்த நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த கொஞ்சம் மனசுக்குள்ளேயே போட்டு தேங்காய் துவையல் துருவின மாதிரி ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாத்தையும் இந்த வாரத்துல சொல்லி முடிக்க வேண்டிய தருணங்கள். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நீண்ட கதையாடல்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் பெரிய அளவுக்கு இருக்கும். அமாவாசைக்கு அப்புறமேலே ஒரு சந்தோஷமான செய்தி மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, அதே மாதிரி ஆஹ் கொஞ்சம் கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். நாம தான் டிசைட் பண்ண முடியும், நாம தான் டிசிஷன் எடுப்போம். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப சூப்பரா இருக்கும். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய ஒரு வாரம் மிதுனராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். பேசுவது கிளியா இல்லை அப்படின்னு இந்த கிளி பேச்சு கேட்கவா, பச்சை கிளி பேச்சு கேட்கவா அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. பச்சை பசேன்னு இருக்க புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள், அங்க ஒரு ஒரு பிரேக் எடுக்க வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளி பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சப்பா ஓடி ஓடி உழைச்சாச்சு, ஊருக்கெல்லாம் குத்தாச்சு, எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு சொல்லியே வாய் வலிச்சிடுச்சு சார். அவங்க வீட்டு விசேஷம், அவங்க வீட்டு ஃபங்க்ஷன். ஆனா பாருங்க, நம்ம கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டாங்க. நம்மளோ ஓடி ஓடி உழைக்கிற ஆள் தான், எல்லாருக்காகவும் எல்லா காரியமும் செய்யக்கூடிய ஆள் தான். இந்த சொ சொசைட்டி சொசைட்டி அது மேல ரொம்ப அக்கறை ஜாஸ்தி. ஊர்ல ஃபங்க்ஷன்னாலே நமக்கு மாறல சந்தனம்னா அப்ப நம்ம வீட்டுல விசேஷம்னா நம்ம சொல்லாம இருப்போமா, வீட்டுல விசேஷங்க அப்படிங்கிற அளவுக்கு கடகராசி நேயர்களுக்கு திக்கி திணற வேண்டிய தருணங்கள். Back to back appointments, meeting, conferences, யாரை கவனிச்சோம் யாரை கவனிக்கல, யாரை வாங்கன்னு சொன்னோம் யாரை வாங்கன்னு சொல்ல, அவங்க நம்ம கிட்ட கோவிச்சுக்கிட்டாங்களே அப்படிங்கிற தருணங்கள் சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே இருக்கும். அதாங்க இந்த நெட்வொர்க்கிங் நெட்வொர்க்கிங் உங்களோட நெட்வொர்க்கு, உங்களோட நட்பு ஒர்க்கு, உங்களுடைய சிநேகிதர்கள் சிநேகிதிகள் ஒர்க்கு பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய தருணங்கள். ஃபோட்டோகிராஃப் அப்படிங்கிறது செல்ஃபியாகவும் இருக்கும், கொஞ்சம் ஃபோட்டோகிராஃபுக்கு போஸ்ட் கொடுக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த உள்ளுக்குள்ள ஒரு பிராண்டட் ஷர்ட் ஒன்று வாங்கி வச்சிங்கள, பிராண்டட் ட்ரெஸ் ஒன்று வாங்கி வச்சிங்கள, இந்த வாரம் அமாவாசைக்கு முன்னாடி இல்லை அமாவாசைக்கு முன்னாடி அதை எடுத்து தான் ஆகணும், போட்டு தான் ஆகணும், கசக்கித்தான் ஆகணும் அப்படின்னு கவனமா இருங்க. காபி டீ சாப்பிடும்போது மட்டும் அந்த ட்ரெஸ்ஸில் அது லைட்டாக ஸ்பில் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. கண்டிப்பா உங்க ட்ரெஸ்ஸில் ஒரு சின்ன கரை இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல பெயிண்டை உரசிக்கிறதோ, அழுக்க உரசிக்கிறதோ, சுண்ணாம்பை உரசிக்கிறதோ, சுண்ணாம்பு தேய்ச்சி சாப்பிட்டேன்னு சொல்லாத அளவுக்கு இருந்துச்சுன்னா கடகராசி நேயர்களுக்கு நன்மை. கடகராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் கிரீன், கரும்பச்சை அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியம், அதே மாதிரி என்னை எதிர்த்து பேசாம இருந்தாலே எனக்கு ஓகே அப்படின்னு இந்த எதிர்த்து பேசக்கூடாதுங்கிறதுல பெரிய அளவுக்கு கொள்கை பிடிப்பு கொண்ட சிம்மராசி நேர்களுக்கு கொஞ்சம் எதிர்த்து பேசாத தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, நிறைய சந்தோஷம், அவங்க கிட்ட நல்ல கலந்துரையாடல்கள், அவங்களோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை தர வேண்டிய அமைப்பு. என்னப்பா இந்த விவரம் கூட தெரியாம இருக்கீங்க, எப்படி நீங்கள்லாம் பிழைக்க போறீங்கன்னு அடுத்த தலைமுறையினை பார்த்து கேள்வி கேட்க வேண்டிய தருணம். அதே மாதிரி இப்ப இருக்கிற தலைமுறையெல்லாம் டிஜிட்டல் தலைமுறைன்னு இந்த டிஜிட்டலை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிற மன தடுமாற்றம், ஒரு சின்ன ஒரு மூடு ஆசிலேஷன் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்று ஆனா ஊனா எல்லாம் ஆப்புங்கிறீங்க, ஆனா ஊனா எல்லாம் ஆன்லைன் சப்மிஷன்ங்கிறீங்க, ஆனா ஊனா எல்லாம் ஆன்லைன்லயே அப்படிங்கிறீங்க, இது என்ன ஆன்லைன் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு சிம்மராசி நேயர்கள் ஒரு ஆப்பை பத்தியோ ஒரு ஆன்லைன் டீட்டெயில் பத்தியோ அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், உங்களை நீங்க அப்டேட் பண்ணிக்கிறதுல எப்பவுமே கில்லாடி தான். அதே மாதிரி இந்த தடவையோ உங்க செல்போன்ல இருக்க ஒரு ஆப்பையோ ஒரு டீட்டெயிலையோ அப்டேட் பண்ணி அதுல வெற்றிகரமா வெளியில் வர வேண்டிய தருணங்கள். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. எதையும் கத்துக்க தயாரா இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு வானத்தை வில்லா வளைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும், அமாவாசை வரைக்கும் ஒரு சின்ன மனப்போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அமாவாசைக்கு பிறகு அந்த மனப்போராட்டம் அப்படிங்கிறது விலகி தெளிவான முடிவு அப்படிங்கிறத எடுப்பீங்க. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அமாவாசைக்கு பிறகு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமா, இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, ஒரு டம்ளர் காஃபி அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும், பிரவுன் கலர். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு.
ஆமா சார், ஆமா சார், விட மாட்டேங்க சார், இந்த கருப்புசாமி கணக்கே புரியல சார், கொஞ்சம் பார்த்தா பயமா இருக்கு, கொஞ்சம் படுபயங்கரமா இருக்கு. ஆனா அந்த கருப்புசாமி காப்பாத்துற மாதிரி வேற யாரும் காப்பாத்துறது இல்லை சார். வாடா கருப்பா வானத்து நெருப்பான்னு தான் உங்க குலதெய்வத்தை, உங்க இஷ்ட தெய்வத்தை, உங்க தெரு முக்குல இருக்க தெய்வத்தை ரொம்ப பிரியமா போய் கும்பிட வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது அமாவாசை அன்னைக்கே இந்த வாரத்துல இருக்கும். அமாவாசை அன்னைக்கு ஒரு தனியா ஞானோதயம் அப்படிங்கிறது உங்களுக்காக பிறக்கும். மிகப்பெரிய முடிவுகள், மிக சந்தோஷமான முடிவுகள், ஒரு நல்ல பரிகாரமோ, ஒரு பிரயாணமோ, ஒரு கஷேத்ராடனமோ, ஒரு நல்ல காரியத்துக்கான முடிவையோ அமாவாசை அன்னைக்கு எடுப்பதற்கான சாத்தியம் ரொம்ப அதிகமா உண்டு. அது வரைக்கும் உங்களை கொஞ்சம் விரட்டிக்கிட்டே இருப்பாங்க. சார் ராத்திரிலாம் தூக்கம் வர மாட்டேங்குது சார், ரெண்டு மணிக்கு முழிச்சுக்கிறேன், நாலு மணிக்கு முழிச்சுக்கிறேன், என்னதான் பண்ணட்டும், நானும் மண்டைக்குள்ளெல்லாம் கை விட்டு சொரிஞ்சு பார்த்துட்டேன், ஐடியாவே வர மாட்டேங்குது. அதாவது உங்க ராசிக்கே இன்னும் சுபிக்ஷம் வரல, அப்புறம் எப்படி ஐடியா வரும் கேது உங்க ராசியை விட்டு வெளில போற வரைக்கும். இது போன்ற மனோ தடுமாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். மூடு இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். தூக்கமின்மை, தூக்கம் கெடும் அப்படிங்கிறது தான். தூக்கம் கெட்டுட்டாலே உடம்பு கெட்டு போயிடும். அதே மாதிரி உடல் எடையை பத்தின கவலை அப்படிங்கிறது இந்த வாரத்துல கன்னிராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். இப்போ உடல் எடை பெரிதாக கொண்ட விநாயகர் பெருமானோட வழிபாடோ, அவருடைய சந்திப்போ, விநாயகரோட வருகையோ உங்களுக்கு இருக்கும். விநாயகர் கோவில்ல இருந்தாவது யாராவது ஒருத்தர் பிரசாதத்தை கொண்டு வந்து நீட்டுவாங்க. விநாயகர் உங்களுக்கு வாட்ஸ்அப்லயாவது வந்து சேருவாரு. யானை ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து சேரும். யானையை பார்க்கக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்துல கன்னிராசி நேயர்களுக்கு அதிகமா உண்டு. உடல் எடை அதிகமாக கொண்ட ஜீவன் இல்லையா, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது காணப்பட்டுட்டு வரும். பிள்ளையாரே கொஞ்சம் அந்த கிரே கலர்ல தானே இருக்காது, தூங்க கைமுக தூமுனியன் தானே ஔவையார் பாடுறாங்க. அப்ப நானும் உங்களுக்கு கிரே கலர் தானே அதிர்ஷ்டமா சொல்லணும். உடல் எடையை பத்தின கவலை விநாயகருக்கு இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் கன்னிராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த நல்லாவே I think பண்ணலாம். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் ராசியில இருக்கிறாரு. நீங்க போடுற பிளானு, உங்க பட்ஜெட்டு, உங்க காஸ்ட்டு, உங்க ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் பறக்க விட்டு வேடிக்கை பார்க்கலாம். அப்ப பறவை எங்கோ பறக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய உயரங்கள், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். மனது மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு. வண்ணங்கள், எண்ணங்கள், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மனதுல ஆசைப்படுற விஷயங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாகவே இந்த வாரம் இருக்கும். காரிய தடைகள் வராது. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், தாய்மொழி மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பூஜை புனஸ்காரத்திற்கான நேரம், வைபவங்கள், வழிபாடுகள், பிரார்த்தனைகள், நல்ல கெட் டுகெதரு, அதாங்க அந்த பிக்னிக்கு பிக்னிக்கு நல்ல ரவுண்டு அப்படிங்கிறதெல்லாம், அடடா இத்தனை ரவுண்டா துலாம் ராசிக்கு அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் நிச்சயம் உண்டு. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் பெரிய ஆதாயம் அப்படிங்கிறது இருக்கும். பண ஆதாயம் இருக்கும். லாபங்கள் கை கொடுக்கும். வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் கை கொடுக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய பாராட்டு பெரிய அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும்.
அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை போது சந்திரன் உங்க ராசியில தாங்க சஞ்சாரத்தை ஆரம்பிக்க போறாரு. அப்ப நீங்களும் ஆட்டத்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்குறதும், பல காரியங்களை எதிர்த்து நின்று ஜெயிச்சு பேர் புகழ் வாங்குறதும், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போக போக அது ஆதாயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். பண வரவுங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. மாச கடைசி தான், வாரமே ஜனவரி மாசத்தோட கடைசி வாரமா தான் இருக்கு. பற்றாக்குறைகள்லாம் இருந்தாலும் நீங்க மட்டும் பாருங்களேன், அழகா அப்படி எஸ்கேப் ஆகி நின்றுடுவீங்க. அதே மாதிரி இந்த ஆடிட்டு வராங்க, ஐடி வராங்க, ஆடாம வராங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றி தரும். கிரெடிட் கார்டோட கடன்களை அடைக்கிறதும், பழைய கடன்களுக்கு பதில் சொல்றதும், வட்டி கொடுத்து சமாளிக்கிறதும், எதிரியை எதிர்த்து நின்று காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி நீங்க பேசுற விஷயங்கள் டக்கு டக்குன்னு முடியறதெல்லாம் இந்த வாரத்துல கண்கூடா பார்க்க வேண்டிய அமைப்பு. அமாவாசை அன்னைக்கு கண்ணா லட்டு தின்ன ஆசையா, ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். அதுவும் சந்திரன் எஸ்பெஷலா மகர ராசியில அடியெடுத்து வச்சு அமாவாசையை கடந்த பிறகு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது அப்படிமா, அப்பா இதெல்லாம் எங்களுக்கும் தெரியும்பா, கார்த்தி சார் கரெக்டா சொல்லியிருக்கிறாரு, அதனால எங்களுக்கு ஆதாயமா தான் இருக்கும், இதுல நாங்க வந்து யோசிக்கவே மாட்டோம் அப்படின்னு தில்லா தைரியத்துடன் காரியத்தை செய்ய வேண்டிய தருணங்கள். யார் ஏமாத்துறா, யார் நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போறா, யார் நமக்கு நல்லது பண்றா, இதை பகுத்தறிந்து பிரித்து ஆராய்ந்து தரம் பார்த்து பொருட்களையும் சரி நபர்களையும் சரி சேர்க்கக்கூடிய பாக்கியம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அப்ப உங்களுடைய முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். சந்திரன் முன்னாடி போகும் பொழுது உங்க முன்னாடி இருக்கிற கண்ணாடியை நல்லா பாருங்க. உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். நீங்களே ஸ்டார் தான், நீங்களே பெரிய நடிகர் நடிகை தான், நீங்களே பெரிய விஐபி தான், நீங்களே பெரிய யூடியூபர் தான் அப்படிங்கிற அளவுக்கு காரியங்கள் ஜெயமாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா நான் எப்பவுமே சமாதானத்தை விரும்புற ஆளு, நான் அந்த சண்டை வம்பு தும்பு தகராறு வாய் தகராறு பஞ்சாயத்து இதுக்கெல்லாம் நான் போறதே இல்லைங்கோ. எதா இருந்தாலும் பேசி முடிவு பண்ணிக்கலாங்க, கொஞ்சம் அனுசரிச்சு போய் போங்க, குனிஞ்சு போங்க, விட்டு கொடுத்து போறதுல கில்லாடியா இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் பாருங்க, அப்படி தூக்கி எந்திரிச்சு நிப்பீங்க கோபத்துடன். மூக்கு செவந்து போயிடும், காது செவந்து போயிடும், நாக்கு மட்டும் செகப்பாம பார்த்து செவ செவப்பாகாம பார்த்துக்கோங்க. என்னன்னா வார்த்தைகளை தடிச்சு விட்டுறாதீங்க, நிறைய கவனிங்க. அதே மாதிரி பங்காளி சண்டை, அங்காளி பங்காளி, குலதெய்வ வழிபாடுல சின்ன சின்ன சர்ச்சைகள், உங்க கோபத்தை கிளற மாதிரியே பேசும் நபர்கள், இவங்கெல்லாம் பார்க்கிறப்ப கொஞ்சம் லேசா அப்படி லைனை தாண்டி போய் கொஞ்சம் திட்டிடுவீங்க, கடிஞ்சு சொல்லிடுவீங்க. அவர்கள் மனசை காயப்படுத்தாம எவ்வளவு டீசெண்டா திட்ட முடியுமோ அவ்வளோ டீசெண்டா திட்டுங்க, டீசெண்டா கழுவி ஊத்துங்க. அதுலதான் நான் மூக்கு செவக்கும் காது செவக்கும் நாக்கு செவக்கும் அப்படின்னு சொன்னேன். கோபமே வராதுதான். ஆனா இந்த வாரம் பாருங்க, கொஞ்சம் சோடா பாட்டில் பொங்குன மாதிரி ஒரு கோபம் பொங்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக வந்து, அது அமாவாசைக்கு முன்னாடியே பொங்க வேண்டிய அமைப்பு.
குத்திட்டேன்ல, கிண்டி கிளறிட்டேன்ல, முடிவு பண்ணிட்டேன்ல, பேசிட்டேன்ல, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு அடிச்சிட்டோம்ல, நாங்களும் ரவுடி தானே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. என்னவோ தெரியல, அமாவாசைக்கு முன்னாடி அப்படி ஒரு கோபம் வந்துருச்சுன்னா பாத்துக்கோங்க. அப்ப கோபதாபங்களுக்கு உட்பட்டு இருக்க வேண்டிய ஒரு வாரமாக தனுசு ராசி நேயர்களுக்காக இந்த வாரம் அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது காணப்படும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அமாவாசை வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கும். வளர்பிறைங்கிறது வரட்டும், இது உத்தராயணம் தான் சார். ஏழரை சனிலாம் விலக போகுது, அது விலக போகுது, இது விலக போகுது, அப்படி இப்படி ஆஹா ஓஹோ, ஆறா வரப்போகுது, பாயசம் வரப்போகுது, தேனா வரப்போகுதுன்னாங்களே, நீங்க இந்த வாரம் ஏதாவது வரப்போகுதுன்னு சொல்ல போறீங்களா? வம்பு தும்பு வராம இருந்தாலே அது நல்லது. அமாவாசைக்கு அப்புறம் தான் ரொம்ப பெரிய சுபிக்ஷம் அப்படிங்கிறதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அமாவாசை அப்புறம் புதன்கிழமை அன்னைக்கு வருது. அப்போ புதன்கிழமை வரைக்கும் யாருக்கிட்டையும் வாய் கொடுக்காம வம்பு கலாட்டாக்கெல்லாம் போகாம அப்பா நல்லபடியா ஊரு போய் சேரணும்ப்பான்னு திருப்பதி ஏழுமலையான வேண்டிக்கங்க. கோவிந்தா கோவிந்தா போட்டுக்கங்க. பசுக்களை பார்க்கறதும் பசுக்கள் கடந்து வர்றதும் அந்த பவித்திரமான பசுக்களினுடைய தரிசனம் மகர ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல சகுனமா இருக்கும். சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம். சார் பூக்காரங்க ஐத்தாப்புல வந்துட்டாங்க, பால்காரங்க ஐத்தாப்புல வந்துட்டாங்க, நீங்க சொன்ன மாதிரி பட்டாம்பூச்சி பறந்துருச்சு, இந்த பாருங்க கருடனை பார்த்தேன், இந்த மாதிரி இந்த பாருங்க இந்த இந்த நல்ல நிகழ்வு எய்தாப்புல நடக்குது, மங்களவாத்தியம் எய்தாப்புல வருது, அடடடா அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் சகுன சாஸ்திரத்திலையும் சொப்பன சாஸ்திரத்திலையும் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. நல்ல சொப்பனத்தை கண்டு விளக்கம் பெற வேண்டிய தருணங்கள். சார் தூக்கமே வரமாட்டேங்குது சார், அப்புறம் எங்க சார் கனவு வருது? கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் தூங்கி ஆகணும். இருந்தாலும் காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய தருணங்கள், அஹ் கனவுகள் காண்போம் அப்படிங்கிறது தான் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அது நல்ல கனவாக இருக்கட்டும். அதே மாதிரி நியாயமான ஆசைகள் மகர ராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா நிறைவேறுவதற்கான சாத்தியம். பணவரவுகள் அமாவாசைக்கு அப்புறமா, குடுக்கல் வாங்கல்கள் அமாவாசைக்கு அப்புறமா, எதா இருந்தாலும் அமாவாசைக்கு அப்புறமா. அப்ப தள்ளி போடுங்க, புஷ் பண்ணுங்க, டேட்டை தள்ளி சொல்லுங்க அப்படிங்கிறது தான் மகர ராசி நேயர்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். மகர ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் plan, man hours planning, budgeting, costing எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அதை செயல்படுத்துறதுல ரொம்ப கஷ்டம். அப்போ என்ன வேணா ஐடியா பண்ணலாம், ஆனா அந்த ஐடியாவை கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள போதும் போதும்னு போயிடும். Your idea lacks practical imagination. அப்போ இந்த அப்டிராக்ட் வேர்ல்டு, ரியல் வேர்ல்டு பெரிய வித்தியாசம் இருக்கும். கும்பராசி நேயர்களே, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. அப்ப என்ன அர்த்தம்னா, எந்த விஷயத்தின் மீதும் பற்று வைக்காதீங்க, ஆசை வைக்காதீங்க, டெஸ்பரேஷன் கூடவே கூடாது. நடந்தே தீரணும், கிடைச்சே தீரணும், வந்தே தீரணும், போயே அப்படி இல்லை, ஃபிளெக்சிபிளா இருந்துருங்க. ஐயா வருவதை எதிர்கொள்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை இந்த வாரம் சொல்லிட்டீங்கன்னா தப்பிச்சிங்கன்னு அர்த்தம். என்ன வரப்போறதை எதிர்கொள்றீங்கன்னு கேளுங்க. சந்திரன் உங்க ராசிக்கு வரதை நீங்க எதிர்கொள்ள போறீங்க. இந்த வாரத்துல கடைசியில வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையும் தான் சந்திரன் வரப்போறார். அப்ப இந்த வாரம் பூராவே லீவா சார், கேப்பா சார், பிரேக்கா சார், நடுவுல குடியரசு தினம்லாம் வருதே சார், அப்ப லீவு தானா அப்படின்னு. குடியரசு தினம் தான் ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சே, அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு ஒரு லீவு போச்சே அப்படிங்கிற கவலை கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரயாணங்களை தள்ளி போட வேண்டிய தருணங்கள், சந்திப்புகளை தள்ளி போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கும்பராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சன்னியாசியை போல வாழ்க்கை எல்லாம் இருக்கு சார், டிவி இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஆனா கரண்ட் இல்லையே அப்படின்னு, இந்த ஆள் இல்லையே, இந்த பணம் இல்லையே, எல்லாம் ரெடியா இருக்கு. ஆனா பாருங்க ஸ்டார்டிங் ட்ரபிளா இருக்கு, ஸ்டார்ட் இல்லையே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போ ஒரு சன்னியாசியை போல வாழ்க்கை உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையில ஐயா நான் தனி தவுளு, நான் தனி கட்சி, தங்கச்சி என் கட்சி, தன் பேச்சு தன் சொல் தன் செயல் தன் சிந்தனை தன் புத்தி, வெற்றி தோல்விக்கு நானே காரணம், நீ காப்பாத்தி விட்டங்கிற பேரு வேணாம், முடிஞ்சா என்ன நான் காப்பாத்திக்கிறேன், இல்ல காஞ்சி கைத்துல கருவாடா தொங்குறேன் அப்படின்னு நம்ம வெற்றி தோல்வியை நம்மளே முடிவு பண்ண வேண்டிய தருணம். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா ஐடியா சொல்றதுலையும் சரி, அவங்களுக்காக ஓடி போய் நிற்கிறதுலையும் சரி, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது பண்றதுலையும் சரி, உங்களை மாதிரி முடியவே முடியாது. ஆனா உங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போதோ, உங்களுக்குன்னு ஒரு தேவை வரும்போதோ, ஒரு எதிர்பார்ப்பு வரும்போதோ, இப்படி நம்ம அடுத்தவர்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதாங்கிற ஒரு ஒரு தடு மன தடுமாற்றம் மீனராசி நேயர்களுக்கு வந்து இந்த வாரத்துல அந்த மன தடுமாற்றம் வந்துடும். சந்திரன் உங்க ராசியில இன்னும் அடியெடுத்து வைக்கல, உங்க ராசி பக்கத்தே வரல, உங்க முதுகுக்கு பின்னாடி தான். அப்போ அந்த பேக் பெயின் பேக் பெயின் ஆமா சார் கழுத்து வலிக்குது சார், நட்டமாவே உட்கார முடியல, தூக்கம் பத்த மாட்டேங்குது, நல்லா தூங்கி எந்திரிக்கலாம்னா யாராவது எழுப்பி விட்டுறாங்க, அப்பதான் ஃபோன் அடி, இந்த மத்தியானம் ரெண்டு டு நாலுல தான் காலிங் பெல்லே அடிக்கிறாங்க, தூக்கமே கெடுது சார், அந்த நேரம் கண்ணை ஒரு அசாத்து அசாத்துது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி தனியே தன்னந்த நீயே நான் காத்து காத்து நின்றேன் தனிமையிலே இனிமை கான். சார் தனியா விட்டாங்க சார், யாராவது உங்க கூட செட்டுக்கு வரேம்பாங்க.